திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டி அடுத்துள்ள செட்டியப்பட்டி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. பொதுமக்களின் மனுக்களுக்கு உடனடி தீர்வாக ஆத்தூர் ஒன்றிய செயலாளர் முருகேசன் அவர்கள் பொதுமக்களுக்கு சான்றுகளை வழங்கினார். அவருடன் ஆத்தூர் தனி தாசில்தார் தனுஷ்கோடி மற்றும் அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள், ஊராட்சி மன்றத்தைச் சேர்ந்தவர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.